நான் ஏதோ புதுசாக டிசிஷன் எடுக்க வேண்டியதே இல்லை, இவங்க எடுத்துருவாங்க. எனக்கு செவி சாய்க்க வேண்டும் என்பதை நான் புரிந்து கொண்டேன். நான் தனியாக யோசிச்சு எப்படி இருந்து அது போதி மரத்துக்கு அடியில் உட்கார்றது அது வேற வேற விளையாட்டுங்க. அது இது அந்த விளையாட்டு இல்லைங்க. இது இது இவங்களுக்கு அடியில் உட்காந்து கேட்கணும். அண்ட் அதுக்கு வந்து ஹியூமிலிட்டிலாம் வேணாங்க, ஃப்ரெட்டர்னிட்டி புரிஞ்சாலே போதும். ஹியூமிலிட்டி இல்லை, அது ஹியூமிலிட்டின்னு சொல்கிறதே எனக்கு கெட்ட வார்த்தை மாதிரி இருக்குது. என் தம்பி என் அண்ணன்கிட்ட என்ன ஹியூமிலிட்டி வேண்டி கிடக்கு? போய் உட்காருனாங்க. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நாங்கள் யாருக்கும் தெரியாதா இந்த பஞ்சாயத்து கிராம சபான்னு ஒன்று இருக்குன்னு தெரியாதா? இருபத்தஞ்சு வருஷமாக இருக்குது, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? ஒரு சின்ன பையன் நேற்று வந்த பையன் சொன்னதுக்கப்புறம் அதை காப்பி அடிக்கிறீங்களா, வெக்கமா இல்லை? இதுதான் கற்றுக்கிட்டேன் நான். எப்படி எனக்கு தெரியும் கிராம சபை? நானாக கண்டுபிடிச்சேன். நான் உட்காந்து எனக்கு அறிவுரை சொல்வதற்கு நான் இருந்த சட்ட பஞ்சாயத்து இயக்கம்னு என் நண்பர்கள் இருந்தாங்க. அதில் செந்தில் ஆர்மன் ஒருத்தர் இருக்கார். சார் இப்படி ஒன்று இருக்கு, அடே நல்ல ஐடியா அவருக்கு, எத்தனை நாளாக இருக்குங்கன்னு நானும் அதை தெரியாமல் தான் தெரிந்து கொண்டேன். நான் இதில் வெக்கம் என்ன இருக்கு? செவி சாய்க்க வேண்டும் என்பதை நான் பெரிய பாடமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அதனால்தான் நான் செவி சாய்த்ததுனால்தான் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நான் விட்டு வைக்கிறதே இல்லை. அவங்களுக்கு கொடை சாய்ந்து விட்டது, செவி சாய்தோ இல்லையோ கொடை சாய்ஞ்சிருச்சு. அதனால அவங்களுக்கு பதட்டம். கவர்மெண்ட் ஆர்டரே போட்டிருக்காங்க, இந்த மாதிரி பிரபலங்களை காலேஜ் கேம்பஸ்குள்ள அனுமதிக்காதீர்கள் என்று கவர்மெண்ட் ஆர்டர் இருக்கு. இது உங்களுக்கும் எனக்கும் நடுவில் வைக்கப்பட்ட பேரிகேடு, அதை தாண்டி பேச முடியாத. நம்மெல்லாம் ஜல்லிக்கட்டு விளையாடுறவங்க, நமக்கு பேரிகேட்லாம் போட முடியாது. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் போடலாம் பீச்சில் பேரிகேடு, நடக்கும்போது போட முடியாது, அதுக்கான தில்லு கிடையாது. That is what I meant. செல்ல திரும்பிடும் ரெவல்யூஷன் நம்ம பண்ணணும்னு சொன்னேன்னு அதுதான். நான் பின்னாடி நிற்கிறேன், நான் முன்னாடி நிற்கணும்னு ஆசைப்படல. Go ahead, do it, make that change, bring about that revolution. You can do that. இதுல வந்து போல்ட்னஸ் ஒன்றுமே இல்லைங்க. The decision is that I I must participate. And இதுக்கு இதை வேற கட்சியை வேற ஆரம்பிச்சுட்டு இல்லைங்க நான் வந்து அப்படின்னு எண்ணெயெல்லாம் பூசிக்கிட்டு லங்கோட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு மீசையெல்லாம் முறுக்கிட்டு கோதா கிட்ட போயிட்டு இன்னைக்கு இல்லைங்க நான் அப்புறம் நாளைக்கு வரேன்னு சொன்னால் மதிக்க மாட்டாங்க.
அப்புறம் என்னத்துக்கு இவ்வளோ எண்ணெயெல்லாம் தடவி தொடையெல்லாம் தட்டிக்கிட்டு இருந்தீங்களே, இப்படி எதுக்கு தட்டினீங்கன்னு? சும்மா சத்தத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? So there is nothing bold about it because I have decided இதுக்கு தான் வரணும். இலை போட்டாச்சு, உட்காந்தாச்சு, அப்புறம் சாப்பிட்டுக்கலாமே. டாக்டர் டயட்டுன்னாரு. ஏன் வந்து உட்காரும் போது தெரியாது டயட்டுன்னு, ஏன் வந்த அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? அதுக்காகவும் போகிறோம். இதில் போல்ட்னஸ் ஒன்றுமே இல்லைங்க. It's it's a right decision. அதனால எங்கேயாவது வெளியே போகலாமாடா அப்படின்னா எங்கே போய் என்ன பண்ணுறது அப்படின்ற ஆளை பிடிக்காம போயிடும் நமக்கு. அந்த மாதிரி இருக்காதீங்க. Participation is very important. மாறுமா மாறாதா அப்படிங்கிறது வந்து நீங்கள் உங்கள் அப்பா வந்து இந்த பணம் செலவு பண்ணும்போது காலேஜுக்கு அனுப்பலாமா வேணாமான்னு யோசிச்சிருந்தாருன்னா என்னத்து செலவு பண்ணி என்ன, இவன் எப்படியும் என்ன மாதிரி தான் இருப்பான், படிக்க மாட்டான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். ஸ்ருதிக்கு படிக்கிற வாய்ப்பு இல்லாமல் போயிடும் இல்லையா? நான் வந்து ஹைஸ்கூல் ட்ராப் அவுட்டுங்கிறதுனால ஸ்ருதி என்னத்தை இனிமேல் படிச்சுன்னு அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. There is hope. அதுக்கு வந்து இந்த நல்லவங்களுக்கு ஓட்டு போடுறதுங்கிறது இருக்கு இல்லையா, கரெக்ட். அந்த நல்லவங்க யாரு? நீங்க தானே. நீங்க நல்லவங்க இல்லைன்னு நினைச்சா நீங்க ஓட்டே போடாம இருக்கலாம். ஆக்சுவலி ஓட்டு போடுறதுங்கிறது உங்களுக்காக தான். அவங்க வந்து ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான். ஆனால் போட்டுட்டு அப்படியே எதுனா நீங்கள் கேட்டு கூட வீட்டு வாசலுக்கு ஒரு கேட்டு போடுறீங்க, ஆனால் அது சாத்தி இருக்கான்னு பார்க்க வேண்டாமா? அப்பப்போ கேட்டை போட்டுட்டு திறந்து வச்சிங்கன்னா யார் வேணால் உள்ளே வருவாங்க. அதாவது எந்த நாய் வேணால் உள்ளே வரும் அப்படின்றது தான் வழக்கமாக சொல்கிற டைலாக். நாய் வந்தால் பரவாயில்ல, தப்பான திருடன் உள்ளே வந்துடுவான். நாய்க்கு திருட தெரியாது. ஒரு பிஸ்கட் போட்டான்னா சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் வரும். திருடன் அப்படி இல்லை, மொத்தமாக வீட்டை காலி பண்ணி தொடச்சி எடுத்துகிட்டு போயிடுவான். ஸோ அந்த கேட்டை நீங்கள் பாதுகாக்க வேண்டிய அந்த விஜில் இருக்கு இல்லையா, அது ஓட்டு போட்டதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் you will have to maintain. எப்படி நீங்கள் டெய்லி டிஃபன் சாப்பிட வேண்டியிருக்கோ, இல்லை எப்படி டெய்லி குளிக்க வேண்டியிருக்கோ, எப்படி நீங்கள் சிக்ஸ் பேக் வேணும் அப்படின்னா எத்தனை சிட்டப்ஸ், அது அரசியலுக்கும் பொருந்தாதுன்னு நீங்கள் எப்படி நினைக்கலாம்? அப்போ எத்தனையோ கட்சிகள் என் கூட கூட்டணி வைக்கல, அவங்கெல்லாம் சொன்னேன்னா யார் முக்கிய காரணமோ அவங்கள சொல்கிறேன் நான். அது உங்களுக்கு பிடிச்ச தகவலாக இருக்கலாமே தவிர அது உண்மை இல்லை.
சார், அப்ப நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் எப்படி போயிட்டு இருக்கு சார்? தேர்தலுக்கான
நான் நல்லா போயிட்டுருக்குங்க, ரொம்ப பிரமாதமாக போயிட்டுருக்கு. அதுக்கான ஏற்பாடுகள் தன்னம்பிக்கையோடு செஞ்சிட்டு இருக்கோம்.
சார், மற்ற கட்சிகள் வந்துட்டு இந்த தேர்தல் அஹ், வேலையை நல்லா துரிதமா பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க- இப்போ மக்கள் நீதி மய்யம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேக் ஆகுறீங்கன்னு எதுவும் இருக்கா சார்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் நான். நன்றி.
ஸ்டேஜ்ல சொல்லும்போது கூட மறைமுகமா வந்து
மறைமுகமாலாம் சொல்லுங்க, ஓப்பனாக தான் சொன்னேன்.
Sir latest.
Thank you, thank you.